பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலும் பயங்கரவாத உட்கட்டமைப்புகளை தாக்கி அழித்த ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை குறித்து விளக்கம் அளிப்பதற்காக டெல்லியில் இன்று அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு மத்திய அரசு ஏற்பாடு செய்துள்ளது. நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நூலக கட்டடத்தில் பகல் பதினோரு மணிக்கு நடைபெறும் இந்த கூட்டத்தில் பங்கேற்க அனைத்துக் கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் அதிரடி தாக்குதல் குறித்து விளக்கமளிக்கும் மத்திய அரசு தொடர் நடவடிக்கை குறித்து எதிர்க்கட்சித் தலைவர்களிடம் ஆலோசனைகளை பெற முடிவு செய்துள்ளது. எல்லையோர மாநிலங்களில் தீவிர கண்காணிப்புடன் பாதுகாப்பை பலப்படுத்தி உஷாராக இருக்குமாறு அம்மாநிலங்களின் முதலமைச்சர்களுக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவுறுத்தியுள்ளார். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத், உத்தராகண்ட், உத்தரப்பிரதேசம், பீகார், சிக்கிம், மேற்கு வங்கம் ஆகிய மாநில முதலமைச்சர்கள் மற்றும் லடாக், ஜம்மு மற்றும் காஷ்மீர் யூனியன் பிரதேச துணைநிலை ஆளுநர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டம் புதுடில்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உரையாற்றிய அமித்ஷா எல்லையோர மாநிலங்களில் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுடன் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய ஆலோசனை நடத்தினார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது பாகிஸ்தானிலும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியிலும் இயங்கிய தீவிரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ தாக்குதல் மூலம் அழித்தது குறித்து பிரதமர் விளக்கம் அளித்தார். இந்திய ராணுவம் மேற்கொள்ளும் தொடர் நடவடிக்கைகள் குறித்தும் குடியரசுத் தலைவரிடம் பிரதமர் மோடி எடுத்துரைத்தார். இந்தியாவிலேயே பொருளாதார வளர்ச்சியில் தமிழ்நாடு முதலிடம் வகிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தாங்கள் ஆட்சி பொறுப்பேற்று ஐந்தாண்டை குறிக்கும் வகையில் சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அவர், கடந்த நான்கு ஆண்டுகளில் மகளிர் விடியல் பயணம், மகளிர் உரிமைத் தொகை உள்ளிட்ட பல திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டினார். பொருளாதார வளர்ச்சியை கருத்தில் கொண்டு தொழில் மற்றும் சமூக மேம்பாட்டிற்கு திட்டங்களை தனது அரசு நிறைவேற்றியதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்தார். தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று வெளியிடப்படுகின்றன. காலை ஒன்பது மணிக்கு சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கூட்டரங்கில் மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தேர்வு முடிவுகளை வெளியிடவுள்ளார். இணையதளங்கள், கைபேசி எண்ணிற்கான குறுஞ்செய்தி ஆகியவற்றின் மூலம் தங்களது தேர்வு முடிவுகளை மாணவர்கள் அறிந்து கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. உலக கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத் தலைவர் போப் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய போப்பை தேர்வு செய்வதற்கான கூட்டம் வாடிகனில் தொடங்கியுள்ளது. பதினாறாம் நூற்றாண்டைச் சேர்ந்த பாரம்பரியமிக்க சிஸ்டைன் சிற்றாலயத்தில் புதிய போப்பை தேர்ந்தெடுப்பதற்கான ரகசிய ஆலோசனைக் கூட்டமும் வாக்கெடுப்பும் நடைபெறும். சுமார் நூற்று முப்பத்து மூன்று கார்டினல்கள் பங்கேற்று புதிய போப்பை தேர்வு செய்வார்கள். இந்தியாவைச் சேர்ந்த Philip Neri Ferrao, Baselios Cleemis, Anthony Poola, George Jacob Koovakad ஆகிய நான்கு கார்டினல்கள் வாக்களிக்க உள்ளனர்.
மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இன்று காலை மீனாட்சி திருக்கல்யாணம் மிகவும் கோலாகலமாக நடைபெறவுள்ளது. கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கிய சித்திரை திருவிழா வருகின்ற பதினேழாம் தேதி வரை நடைபெறும். இந்த விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான மீனாட்சி திருக்கல்யாணம் காலை எட்டு மணிக்கு தொடங்குகிறது. டிடி தமிழ் தொலைக்காட்சியில் நேரலை இடம்பெறுகிறது. சித்திரை திருவிழாவின் உச்ச நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு வருகின்ற பனிரெண்டாம் தேதி நடைபெறும். கொல்கத்தாவில் நேற்றிரவு நடைபெற்ற ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டு விக்கெட் வித்தியாசத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வீழ்த்தியது. டாஸ் வென்று முதலில் களமிறங்கிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. நூற்று எண்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய சென்னை அணி த்ரில் வெற்றி பெற்றது. தரம்சாலாவில் இரவு ஏழு முப்பது மணிக்கு தொடங்கும் இன்றைய ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதுகின்றன. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக இந்திய அணியின் மூத்த வீரர் ரோஹித் சர்மா அறிவித்துள்ளார். ஏற்கனவே டி டுவெண்டி போட்டிகளில் இருந்து ஓய்வு பெற்றுள்ள ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விளையாட உள்ளதாக அறிவித்துள்ளார்.